Friends, welcome to Krithika Samayal and vlogs. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு அருமையான மணத்தக்காளிக்காய் வெத்தல் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிள். இது உடம்புக்கும் நல்லது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாய்வு தொல்லையெல்லாம் வராமல் இருக்கும். வீடியோ உள்ள போகிறது பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஆல்ன்ற பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் உங்களுக்கு வரும் நான் போடுற வீடியோலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இப்போ இந்த மணத்தக்காளிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா புளி நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தில் இப்போ அதை நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். அதில் உப்பு சேர்த்துக்கலாம். புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸோட கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. புளி ஏன்னா வத்த குழம்புன்றதுனால. இப்போ அதில் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுருங்க எல்லாத்தையும். இதை அப்படியே அடுப்பு நல்லா சி சிம்மிலே வச்சுட்டு இதை நல்லா கிளறி விட்டுருங்க. ஒரு பேனில் நான் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துட்டு கொஞ்சோண்டு வெந்தயம், ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. மிளகாய் வத்தல் ரெண்டு மிளகாய் வத்தல் எடுத்திருக்கேன். நீங்கள் குழம்பு எவ்வளோ செய்கிறீங்களோ அது தகுந்த மாதிரி மிளகாய் வத்தல் கூட குறைய எடுத்துக்கலாம். இப்போ துவரம்பருப்பு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் துவரம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. அந்த எண்ணெயிலேயே ரொம்ப கருக வேணாம், அடுப்பில் சிம்மிலே வச்சு இது நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அது ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். வேறு என்ன ரெசிபி வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் சொன்னீங்கன்னா நான் செஞ்சு காமிப்பேன். இப்போ மணத்தக்காளிக்காய் வெத்தல் எடுத்திருக்கேன் பாருங்கள், அதை இதில் சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு இது ரொம்ப கருக விடக்கூடாது. இது கொஞ்சம் லைட்டாக அது ப்ரௌன் கலர் வந்தால் போதும். இப்போ அதை நல்லா அதை கிளறி விட்டுருங்க அந்த எண்ணெயோடையே சேர்த்து. இப்போ அந்த மணத்தக்காளிக்காய் நல்லா கொஞ்சம் நல்லா இதுவாகிடுச்சு, கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு பாருங்கள். இதை அப்படியே அந்த பாத்திரத்தில் எடுத்து அதில் சேர்த்துடலாம். அந்த குழம்போடு சேர்த்துட்டு இப்போ அந்த குழம்பு ஆல்ரெடி கொதிச்சது அப்படின்றதுனால ஒரு ரெண்டு நிமிஷம் அது கொதிச்சுன்னா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான மணத்தக்காளிக்காய் வத்தல் குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப ஹெல்த்தியாக, இது வந்து வாய்வு தொல்லையெல்லாம் வராமல் இதுக்கு ரொம்ப ஹெல்த்தாக ச சத்தானது இந்த குழம்பு. இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் நல்லா கெட்டியாகிடுச்சு மணத்தக்காளிக்காய் வத்தல் குழம்பு. இப்போ இதை பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். ஆல்ன்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பை.